அனைத்து மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மீனராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, எதிர்பார்த்த வாழ்க்கை, எதிர்பார்த்த கணவன், எதிர்பார்த்த மனைவி அல்லது பிரிந்த உறவுகள் ஒன்று சேர விநாயகர் பெருமான் செல்வ கணபதி பகவான் அருள் புரியட்டும். அதாவது மீனராசிக்காரர்கள் உங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, தடுக்க முடியாது உங்களை. குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள், அறிவாளிகள், இயற்கை அறிவாளிகள், மிகச்சிறந்த அறிவுரைகளை மற்றவர்களுக்கு சொல்லி வழிகாட்டுவீர்கள். எல்லாம் தெரியும் உங்களுக்கு, தெரியாதது எதுவும் இல்லை, எல்லாம் தெரியும். இயற்கையாகவே அறிவு ஞானம் பெற்றவர்கள் நீங்கள். விஷமக்காரர்கள், கர்வக்காரர்கள் இந்த ஏழரை சனி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நெருங்கி உங்கள் நிம்மதியை கெடுப்பார்கள். கவனமாக இருங்கள், உஷாராக இருங்கள். அதுதான் நான் தலைப்பில் போட்டிருந்தேன், விஷமக்காரர்கள் கர்வக்காரர்கள்னா மீன ராசினியர்கள் கர்வக்காரர்கள் விஷமக்காரர்கள் என்று நான் சொல்லவில்லை. அந்த இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் புகுந்து உங்கள் நிம்மதியை கெடுப்பாங்க. அதில் கவனமாக இருங்க. எதுக்கும் கெட்டதுக்கு நீங்கள் பலியாக வேண்டாம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். குரோதி வருடம் கார்த்திகை 1ஆம் நாள், எல்லாரும் ஐயப்ப மாலை போட்டிருப்பாங்க. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தினம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் கிடைக்கட்டும். கிருத்திகை நட்சத்திரம் என்று பிரதமை திதி, பௌர்ணமி திதி நேற்று முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு பிரதமை திதி, அமிர்த யோகம். துளாராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம், கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் நிறைவடைந்து விட்டது. இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீனராசிக்கு ராசியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராசியில் ஒரு பாம்பு, குடும்பஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல ஒரு பாம்பு, கலத்திரஸ்தானத்தில் ஒரு பாம்பு, ராகு கேது பாம்பு. இது மீனராசிக்கு ஒரு பின்னடைவு. அடுத்த கிரகம் எதுவென்றால் சனி பகவான் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானம், ஏழரை சனி, விரயஸ்தானத்தில் சனி, 12ஆம் வீட்டில் சனி. இந்த நேரம் அந்த கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் குருவின் பார்வை பலம் யோகமாக உள்ளது.
எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி உங்களுக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கக்கூடிய சக்தி குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். குருவின் பார்வை ஏழாம் இடத்தின், அதாவது வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னர் துணை, அந்த துணையின் மீது குருவின் பார்வை. அங்கே கேது பாம்பு உட்கார்ந்துருக்கிறாரு. கூட இருக்கவங்க ஏமாத்திடுவாங்க, உஷாராக இருங்க. ஆனால் குரு பார்க்குறாரு, அதனால் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எவ்வளோ உஷாராக இருக்கீங்களோ, ஏன்னா ஏழரை சனிக்குள்ளே நீங்கள் உங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஜென்ம சனி வரப்போகிறது. ஜனவரி மாதம் ஜென்ம சனி வரப்போகிறது. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இன்னும் 6 மாதங்கள், ஏறக்குறைய 5 மாதங்கள் 6 மாதங்கள் இருக்கிறது குரு பயிற்சிக்கு. இந்த குரு பகவான் தற்போது நிறைய நன்மைகளை செய்வார். கெட்டது ஒரு புறம், ராகுவும் கேதுவும் சனி பகவானும் ஒரு புறம் செய்து கொண்டிருப்பார்கள். மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையில், அதாவது கொடுத்து பறிப்பாங்க. நிறைய வருமானத்தை கொடுத்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அது எப்படியோ பறிச்சிருவான். இது போக போக தெரியும். இன்னும் சிலர்கள் வந்து, சார் நீங்களாவது கொடுத்து பறிப்பான்னு சொன்னீங்க, எனக்கு என்கிட்ட கொடுக்காமலேயே பறிச்சு இருக்கிறதே பறிச்சுட்டான் சார் சொல்லுவாங்க. கவனமாக இருங்க. ஏழரை சனி, அது சனி பகவான் என்றால் பயம் வேண்டாம். சனி பகவான் என்றால் கெடுதல் செய்பவர் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் பாதை மாறி தவறு செய்பவர்களுக்கு 12 ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும், அது ராஜாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் நீதிமான். அவர் தான் ஜட்ஜ்மெண்ட், அவர் தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறவர். அவர் தான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்றது எழுதுவார். நம்ம செய்கிற தவறுகள் எல்லாம் நோட் பண்ணினே வருவார். கடைசியாக ஒரு தீர்ப்பு வரும். அதனால நேர்மையாக உழைக்கிறவங்களுக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப பிடிக்கும். உழைக்கிறவங்க, சுறுசுறுப்பாக இருக்கவங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யாதவங்க, தானம் தர்மம் செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏழரை சனினாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கள் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி நேரத்தில் வாகன விபத்துக்கள் வரும் அல்லது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், திடீரென்று வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகள், பல்வலி, கண் வலி, நடக்க முடியல, மூட்டு வலி அப்படின்னு சின்ன வயசாக இருக்கும் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வரும். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் உடையக்கூடிய சூழல், கை உடையக்கூடிய சூழல், வீட்டுக்குள்ளேயே தடுக்கி விழுந்துட்டேன் சார், இப்படி எல்லோருக்கும் இது நடக்கும் என்பது பொருள் அல்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் சரியில்லை என்றால், சரியா இருந்ததுன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், வாரி வாரி கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாகவும் நிறைய கிரகப்பிரவேசம், சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம் அனைத்தையும் பெறலாம் ஏழரை சனியில். ஏழரை சனினா பயம் கிடையாது. தப்பாக போகும்போது தான் அவர் தட்டி கேட்பார். அதனால் அதில் கவனமாக இருங்க. மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து பிடிவாதம் இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும். தயவு செஞ்சு பிடிவாத குணம் வந்து நம்ம தொழில் செய்கிற இடத்துலையும் வேலை செய்கிற இடத்துலையும் வீட்டில் கணவரிடம் அல்லது கணவன் மனைவியிடம் பிடிவாதம் இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி போய்விடும். அதனால் பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது மீனராசினியர்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராகு ராசியில் 7ஆம் இடத்தில் கேது, 3ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்தால் யோகம். உபஜயஸ்தானத்தில் குருவும் சந்திரனும், 5ஆம் இடத்தில் தனாதிபதி நீச்சம் பெற்று உள்ளார் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்கள். மாணவ மாணவிகளுக்கு வளர்ச்சியான நேரம், நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம். உங்கள் படிப்பில் நீங்கள் எந்த இலக்கில் நீங்கள் வந்து இலக்கை நோக்கி நீங்கள் அதை போகிறீங்களோ அந்த இலக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தடைகள் விலகும், மறதிகள் எல்லாம் விலகும். குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது உலகத்துக்கே ஹெட்மாஸ்டர் யாருன்னா குரு பகவான் தான். உயர்ந்த ஆசிரியர் அவர் தான். அவர் 7ஆம் இடத்துல, மன்னிக்க 3ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 7ஆம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நிலம், வீடு, வாசல், மூதாதையர்கள் சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக வரும். இப்போ குரு பார்வை இருக்கு, இந்த நேரத்தை அழகாக பயன்படுத்திங்க. 7ஆம் இடத்துல குரு பார்வை, 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை. மீனராசினியர்கள் பலர், அதாவது ஒரு சிலர்கள் தான் ஆரம்பத்திலேயே பாதிப்பு கொடுத்துரும். ஒரு சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில பாதிப்பு கொடுக்கும். ஒரு சிலருக்கு கடைசியில விரைய சனி ஆகும், அதாவது மன்னிக்கும் குடும்ப சனி வரும் பொழுது பாதிப்பை கொடுக்கும். கவனமாக இருப்பது நல்லது மீனராசினியர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 12ஆம் இடத்தில், சுக்கிரன் 10ஆம் இடத்தில், ஜீவனஸ்தானாதிபதி 8 கோடி 10ல் உட்கார்ந்துருக்காரு. இப்போ குருவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உள்ளது. உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அது தெரிஞ்சிடும். உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லவங்களா இருக்காங்களா இல்லையான்னு நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. மீனராசிக்காரர்கள் வந்து அடுத்தவர்களை எளிதாக எடை போட்டு இவர்கள் இப்படிப்பட்ட கேரக்டர்கள் என்று ஒரு முத்திரையை குத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு இயற்கையாக உள்ளது மீனராசினியர்களுக்கு. குரு பார்வை நல்லாவே இருக்கு, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. சூழ்ச்சி செய்வாங்க, பணத்தை ஏமாற்றுவாங்க. மீனராசினியர்கள் ஏழரை சனி, ஜென்ம சனி, வரப்போகுது. அதனால் கடன் வாங்காதீங்க, கடனில் சிக்கலில் மாட்டிப்பீங்க. கடனை கொடுக்காதீங்க, கடன் கொடுத்தா திருப்பி வராது, ஒட்டுமொத்த அசலும் போயிடும். அதனால் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் நலம் பெற ஆஞ்சநேயர் பகவானை ஒரு முறை சனிக்கிழமை அன்று வழிபட்டு வாருங்கள். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமோஸ்துதே. அல்லது ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானே. இந்த ஸ்லோகங்கள் வந்து ஏழரை சனியில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு எந்த ராசியாக இருந்தாலும் இந்த நாமங்களை ஸ்ரீராமஜெயம் என்று காலையில் எந்திரிக்கும் பொழுதும் நைட்டு படுக்கும் பொழுதும் சொல்ல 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 துன்பங்கள் வராது, கெட்டது வராது. கெட்டவனை அடையாளம் காமிச்சு கொடுத்துரும், காட்டி கொடுத்துரும் இந்த நேரம் சார். ஆனால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அப்படியே ஏமாந்துருவாங்க. ஐயோ நான் முட்டாளாயிட்டேனே, அடி முட்டாளாயிட்டேன்னு சொல்லுவாங்க. இது செய்யாதீங்க, அது பண்ணாதீங்கன்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக சூதானமாக இருங்க. உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ அல்லது உங்கள் வீட்டில் மனைவியோ அல்லது மனைவியை கணவனோ சொல்லுவாங்க. அதை வந்து சரி சரி சென்று நீங்கள் செய்யறது தான் செய்வீங்க. அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை. வாய்ப்புகள் தேடி வரும், நீங்கள் தேடி செல்லுங்கள். குரு பகவான் வாய்ப்புகளை நிறைய கொடுப்பார், நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். ஏழரை சனி பாதிப்பு ஒரு புறம் இருந்து கொண்டே இருக்கும். ஏழரை சனியில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றி தேங்காய் உடைச்சி அந்த தேங்காவை சரிபாதியாக பிரித்து அந்த குடுமியை பிச்சுட்டு நடுப்புற கருப்பு எல்லை வச்சு ஒரு துணியில் முடிச்சு போட்டு அந்த முடிச்சியே திரியாக நிற்க வச்சு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அது சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லுங்கள். முடிஞ்சால் வாழ்நாளில் உங்களால் சக்திக்கு முடிஞ்சால் ஒரே ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவர்கள் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக கோயில்களில் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது எல் தீபம் ஏற்றி வழிபட யோகம் உண்டாகும். குரு பகவான் குரு சந்திர யோகம் நேரடியாக 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியில் செவ்வாய் வீட்டின் மீது நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் நிச்சயம் உங்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்கள், திருமண வயதை மீறியவர்கள் 30, 42. நேற்று எனக்கு ஒரு தொலைபேசியில் வந்து ஒரு அம்மா பேசி, என் பொண்ணுக்கு 42 வயசு ஆச்சுங்க, கல்யாணம் ஆகுமா? கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். நீங்கள் அதில் என்னுடைய யூடியூப்லேயே அந்த மெசேஜ் பதிலாக அமைச்சிருக்கேன். கல்யாணம் ஆகும் நிச்சயமாக. குரு பகவானை வழிபடுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் 1008 கண்டிஷன் வைக்கிறாங்க. சொந்த வீடு வேணும், மாப்பிள்ளை இங்கே மாப்பிள்ளையும் பொண்ணாக இருந்தாலும் சரி பெரிய கம்பெனியில் உத்தியோகம் பண்ணணும், இந்த படிப்பு படித்து இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, என் பொண்ணு இதோட பெரிய கம்பெனியில் இருக்காங்க, இந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
இப்படி இல்லை ஏதோ காரணங்கள், மாப்பிள்ளை வீட்டாங்க சரியில்லை, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா. எனக்கு ஒரு நேயர் மாப்பிள்ளையோட உண்மையிலேயே நான் அவங்க சும்மா ஒரு இது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்ல, நான் யதார்த்த உண்மைகளை யதார்த்தமாக சொல்கிறேன். என்கிட்ட வந்து அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளையுடைய அப்பா வந்து பெரிய மீசை வச்சிருக்காரு, பயமாக இருக்குது, அதனால பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பொண்ணு கொடுக்கல. மின்ட்டு சென்னையில் மின்ட்டில் இது நடந்த சம்பவம். அவங்க வந்து என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. நிச்சயதார்த்தம் வரைக்கும் அதை ஒப்புத்தாமலம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நடத்திட்டாங்க. நிச்சயதார்த்த சமயத்தில் இது வேணான்னு சொல்லி நிப்பாட்டாங்க. அவர் மாப்பிள்ளையோட அப்பா கொஞ்சம் சைலண்டாக இருக்கிற போல், அவர் சைலண்டாக இருக்கிறத வச்சு அவர் ஏதோ ஒரு அரகண்டாக பண்ணுவார்னு பயந்து பண்ணிட்டாங்க. இப்படி பலவிதமான காரணங்களை சொல்லி வேணாம் வேணான்னு சொல்லி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா 38-40 வயசு ஆகிடுது. அந்தந்த வயசில் அதாவது செய்யணும். புரியல? திருமண வயசில் திருமணம் செய்து கொள்வது நல்லது. வேலை செய்கிற விதத்தில் வேலை செஞ்சுனே இருக்கணும். வயதில் மூத்த மீனராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருங்கள். ஜென்ம சனி ஆரம்பமாக போகிறது, கவனமாக இருங்கள். குரு பகவானை தொடர்ச்சியாக வழிபட்டு வாருங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை. கணவன் மனைவி உறவில் பிரிந்தவர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உங்களை சுற்றி ஒரு எதிரிகள் கூட்டம் இருந்தால் மீனராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்ததில் நம்பர் 1 இருப்பாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ யாருக்காவது ஒன்றுன்னா அவங்க ஓடி போய் நான் கண்கூடாக பார்த்துருக்குறேன். மீனராசினியர்கள் நிறைய பேர், ஒருத்தரை வச்சு நான் இந்த பதிவை பேசுறதில்லை, எப்பயுமே பல பேர்களை வச்சு தான் ஆராய்ச்சி பண்ணி தான் பேசுறது. அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. ஆனால் அந்த குணம் இருக்குது. அந்த தர்ம குணம் உங்களை காப்பாற்றும். ஜென்மசனி நடந்து கொண்டு நடக்கப் போகிறது, கவனமாக இருங்கள் மீனராசினியர்கள். வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். அதற்குண்டான முயற்சிகள் இதற்கு முன்பு நீங்கள் எடுத்திருந்தாலும் அது உங்களுக்கு தோல்வியை தழுவி இருந்தாலும் இந்த முறை உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். குரு பகவானை எப்பொழுதும் தொடர்ச்சியாக வழிபட்டு வாருங்கள். உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்கு மீனராசினியர்கள் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது. நவகிரகத்தில் முருகப்பெருமான் பாதம் சரணடைந்தால் முருகனை, அந்த முருகனை நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அவரை கும்பிட்டீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், மரண பயம் விலகும். நிறைய பேருக்கு பயப்படுறாங்க. நிறைய பேருக்கு எல்லா ராசியிலும் எனக்கு இது வந்துருமோ அது வந்துருமோன்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுறாங்க. சார் நடந்து போகும்போது அப்படி ட்ரெயின் ஏறினா அப்படி தள்ளிச்சு சார், பயம் வந்துச்சு. உடனே டாக்டர்லாம் போய் காமிச்சேன். உடனே அவங்க வந்து எல்லாத்தையும் ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு மருந்து மாத்திரை எடுத்துன்னு பயமாக இருக்குது சார். பயப்படாதீங்க, வாக்கிங் போங்க, பிராணாயம் யோகா பண்ணுங்க. இந்த யோகா பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த டிவியில் நிறையா யோகா நிகழ்ச்சிகள்லாம் வரும் இல்லையா? அப்போது கபாலபத்தின்னு ஒரு யோகா வரும். அது வந்து ரத்த ஓட்டம் தெளிவாக நடக்கும், ரத்த ஓட்டம் சீராக போகும். இந்த ஏழரை சனியில் இது போன்ற பிரச்சனைலாம் வரும். ஒன்றும் இல்லை, இப்படி கையை வச்சுக்கிட்டு நல்லா மூடிக்கிட்டு வாயை ஃபுல்லாக மூடிக்கிட்டு வாயில் மூச்சு விடாமல் மூச்சை இழுக்கணும் பாருங்க. இப்படி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உங்களால் முடியிறப்ப பண்ண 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 ஹார்ட் அட்டாக் பிரச்சனையே வராது. உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் எல்லாம் இதயத்துக்கு வந்து பயிற்சி கிடையாது. கைக்கு பாட பயிற்சி, நடக்கிறதுக்கு பயிற்சி, தொப்பைக்கு பயிற்சி எல்லாத்துக்கும் இருக்குது. கண்ணுக்கு இதயத்துக்கு வந்து எப்படி செய்ய முடியும்? இதயத்துக்கு பயிற்சினா வந்து ஸ்விம்மிங் பண்ணணும். அடுத்து வந்து யோகா பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இந்த ஏழரை சனியில இதெல்லாம் பாதிக்கும். திடீர்னு நீங்கள் வந்து நான் ஏன் மருத்துவத்தை பற்றி சொல்கிறீங்களே, யோகா பற்றி சொல்கிறீங்க நினைக்காதீங்க. ஏழரை சனியில இதெல்லாம் எந்த வயதாக இருந்தாலும் வரும். 40 வயசாளுக்கு 30 வயசாளுக்கு மூச்சு வாங்குது, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, இது எல்லா வயசுலேயும் வருது. அதனால் கவனமாக இந்த நேரம் ஏழரை சனி நிறைய பாடங்களை கற்றுக் கொடுப்பார் சனி பகவான். ஏழரை சனி வரும் பொழுது ஒரு மனிதனை அழைத்து ஒரு 7.5 வருஷம், இப்போ ஒரு டிகிரி வந்து 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் இருக்கு இல்லையா, 7.5 வருஷம் டிகிரி, 7.5 வருஷம் ஒரு ஹாஸ்டலில் நமக்குள்ளேயே நம்ம மனசை எடுத்துன்னு போய் ஒரு ஹாஸ்டலில் உள்ளே போட்டுட்டு 7.5 வருஷம் நம்மளை வந்து எல்லா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா அனுபவங்களையும் ஒவ்வொருத்தருடைய முகத்திரையும் கிழித்து கொடுப்பார். நீங்கள் எப்படின்றது உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நல்லா சுகபோகமாக இருந்தாங்க, எங்கள் அப்பா சொத்து கொடுத்தாருங்க அழிச்சிட்டாங்க, எங்கள் அம்மா கொடுத்தாங்க சொத்து எல்லாமே அழிச்சிட்டாங்க. ஒரு பெண்மணி இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாருங்க. அதுக்கு என்ன காரணம்? அதாவது நீங்கள் பிடித்த முயலுக்கு 3 கால். நான் கூட இருந்தால் நான் என்னையும் நான் மாற்றிப்பேன். ஒரு நல்லதுன்னு ஒரு விஷயம் யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. இந்த நேரம் ஏழரை சனி யார் யார் நல்லது சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். நீங்கள் உட்கார்ந்து யோசித்து முடிவு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்து வாய்ப்புகள் நிறைய வரும், கவலை வேண்டாம். மீனராசினியர்கள் வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வரும். ஏழரை சனினாலே பயம் அப்படின்ற ஒரு தாட்ஸை வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அது ஆரம்பத்துலேருந்தே உருவாக்கி வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பயம் இருக்குது. ஆனால் ஏழரை சனியில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எத்தனையோ மீனராசினியர்கள் எவ்வளவோ கோடிகளில் புரள்றவங்க இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை ஒரு 100 பேரை வந்து எடுத்து வச்சோம்னா 100 பேர்லேயும் 12 ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த ராசி தான் கோட்டீஸ்வரன், அந்த ராசி தான் கோட்டீஸ்வரன் அப்படிலாம் கிடையாது. உங்கள் லக்னம் எதுவோ லக்னத்திலிருந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் அப்படியே பாதிக்கும் போது இந்த கல் போடலாமா அந்த கல் போடலாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த கல் போடுறது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து உங்கள் லக்னத்திலிருந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி, இது போன்ற ரத்தினங்களை தேர்ந்தெடுத்து அணியுங்கள். அது அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகம் எங்கே இருக்கு. இன்னொன்று, குரு பார்த்த ரத்தினம் அணிவது யோகம் உண்டாகும். இது வியாபாரத்துக்கல்ல. சில பேர்களுக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, அதனால் இந்த பதில். மீனராசினியர்கள் வாழ்க்கையில் வசந்தம், நிம்மதி, சந்தோஷம் உண்டாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. அதனால் மனைவியிடம் ரொம்ப அழகாக வார்த்தைகளை பேசினா நல்ல சாப்பாடு, நிம்மதி எப்பயுமே கிடைக்கும். அதே போல் கணவனிடம் மனைவி, அந்த கணவனுக்கு மனைவி அடங்கி போவதோ மனைவிக்கு கணவன் அடங்கி போகவோ தேவையில்லை. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தன்னுடைய அன்பை பகிர்ந்துக்கிட்டாலே அதில் வெற்றி அடையும். மீனராசிக்காரர்களுக்கு எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக, ஒருவர் ஜாதகத்தில் உண்டாக விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும், முருகப்பெருமான் அருள் புரியட்டும். உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்கள், அனைத்து மத கடவுள்கள் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம், நன்றி.